என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்காக ஒரு அவசர செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு போலியான உறவு உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. அந்த உறவிடம் இருந்து நீ எப்படி தப்பித்து கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் யார் என்றும் உனக்கு அடையாளம் காட்டுவதற்காக உன் வராகி அம்மா நான் இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகள் எல்லாமே போலி என்று அம்மா ஒரு நாளும் சொல்லவில்லை. என் தங்கமே, அவர்களுக்கு இடையே பல உண்மையான உறவுகள் இருந்தாலும் ஒரு சில போலி உறவுகளும் இருப்பது உண்மைதானே. அதை இல்லை என்று உன்னாலும் மறுக்க முடியாது. உனக்கு தெரிந்திருந்தாலுமே என் பிள்ளை, நாம் என்ன செய்ய முடியும்? உறவுகள் வாழ்க்கையில் முக்கியமல்லவா? போலி என்று தெரிந்து ஒதுக்கிவிட்டால் நமக்கென்று உறவுகள் யாரும் இருக்க மாட்டார்களே என்றுதான் என் குழந்தை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, நீ நினைப்பது ஒரு வகையில் சரியாக இருந்தாலும் அவர்களை விட்டு ஒதுங்க முடியாத சூழ்நிலை உனக்கு இருந்தாலும் நீ ஒன்றை நிச்சயமாக செய்யலாம். அவர்களிடம் இருந்து தப்பிப்பதற்கான வழியினை நீ தேடலாம். எந்த சூழ்நிலையில் அவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதனை புரிந்து கொண்டு அவர்கள் உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுக்காதவாறு நிச்சயமாக என் குழந்தை உன்னால் நடந்து கொள்ள முடியும். அதற்கான சூழ்நிலைகளை நீதான் உருவாக்க வேண்டும். அந்த சூழ்நிலையை நீ எந்த அளவிற்கு சரியான நேரத்தில் உருவாக்கி கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு நீ அவர்களிடத்தில் இருந்து தப்பித்து கொள்வாய் என்றுதான் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, சிலரது நடவடிக்கைகள் சில நாட்களாகவே உன்னிடத்தில் கொஞ்சம் வித்தியாசமாக தோன்றுகின்றது. அதை நீ சற்று கவனித்திருந்தால் இன்று அம்மா சொல்லும் பொழுதே நீ இந்த விஷயத்தை சரியாக புரிந்து கொண்டிருப்பாய். உன் தாயானவள் யாரை பற்றி சொல்கின்றேன், எதை பற்றி சொல்கிறேன் என்று. குடும்பத்தில் நடக்க இருக்கின்ற சில நல்ல விஷயங்களில் நீ கலந்து கொள்ள நினைக்கின்ற நேரத்தில் அவர்கள் உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்த துடித்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய சூழ்நிலையை அவர்கள் இப்பொழுது ஆயுதமாக கையில் எடுத்திருக்கின்றார்கள். என் தங்கமே, அம்மா ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் சொல்கின்ற ஒரு முக்கியமான விஷயம், உனக்கு கஷ்டம் இருக்கிறது என்றால் யாரிடத்திலும் நான் கஷ்டப்படுகின்றேன், என்னுடைய சூழ்நிலை இப்படி இருக்கின்றது என்று சொல்லாதே என்று. அதற்கு காரணம், நீ அப்படி சொல்லும் பொழுது அவர்கள் உனக்கோ உன்னுடைய வாழ்க்கைக்கோ எந்த விதமான கஷ்டங்கள் வந்தாலும் அதை நீ தாங்கிக்கொள், உனக்கு நல்ல சூழ்நிலை வரும் என்று நல்ல வார்த்தைகளை சொல்வார்கள் என்றா நீ நினைக்கின்றாய்? நிச்சயமாக கிடையாது. மாறாக இது உனக்கு தேவைதான் என்று அவர்கள் மனதிற்குள் நினைத்து கொள்வார்கள். இது போன்ற எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் உனக்கு வாழ்க்கையில் தேவைதானா என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். நீயோ இவர்கள் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்கின்றாய். உன்னுடைய வீட்டில் நடக்கின்ற அத்தனை சண்டை சச்சரவுகளையும் எல்லா விஷயங்களையும் பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் அவர்களிடத்தில் வெளிப்படையாக சொல்லிவிடுகின்றாய். சில நேரங்களில் நீ சொல்ல வேண்டாம் என்று நினைத்தாலும் கூட நீ உன்னுடைய மனதில் வெளிப்படையாக எல்லா விஷயங்களையும் தெரிவித்து விடுகின்றாய். இதனினுடைய முடிவு என்னவாக இருக்கின்றது தெரியுமா? இப்பொழுது மற்றவர்கள் மத்தியில் உன்னை அவமானப்படுத்த அவர்கள் துடித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விஷயம்தான் இப்பொழுது நடந்திருக்கின்றது. என் தங்கமே, நீ உன்னுடைய சூழ்நிலையை சொல்லாமல் இருந்திருந்தால் எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அவர்கள் முன்னிலையில் சந்தோஷமாக நடந்து கொண்டிருந்தால் அவர்கள் உன்னை இது போன்று நடத்தியிருக்க வாய்ப்புகள் சற்று குறைவுதான். உன்னுடைய நிலைமை என்னவென்று வெளிப்படையாக தெரிந்துவிட்ட பிறகு உன் மீது வைத்திருக்கின்ற மரியாதையை அவர்கள் குறைத்து கொண்டார்கள். ஏனென்றால் இங்கிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் ஒருவரை பணத்தை வைத்துதானே எடை போடுகின்றார்கள். பணம் இருந்தால் நல்லவர்கள், பணம் இல்லை என்றால் அவர்களை கெட்டவர்களாக்கி விடுகின்றார்கள். இவர்கள் எல்லாம் ஏற்கனவே மனதிற்குள் சில விஷயங்களை பதிய வைத்து விடுகின்றார்கள். யாரை எப்படி நடத்த வேண்டும் என்று. நீ நல்லதே செய்தாலும் உன்னை தவறாக எண்ணுவதும், மற்றவர்கள் தவறே செய்தாலும் அவர்களை நல்லவர்கள் போல சித்தரிப்பதும் தான் இவர்களுக்கு முக்கியமான வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இவர்களை ஒரு நாளும் திருத்த முடியாது. ஏனென்றால் அவர்கள் அங்கே பாவ மூட்டையை தூக்கி சுமக்க தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என் குழந்தை, உன்னுடைய மனநிலையை மாற்றி உன்னை உன்னால் பாதுகாத்து கொள்ள நிச்சயமாக முடியும். அதற்காகத்தான் அம்மா உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, சில விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக மன கஷ்டத்தை இவர்களால் கொடுத்திருக்கின்றது. நான் சொல்லிதான் எல்லாம் உனக்கு தெரிய வேண்டும் என்ற அவசியம் ஒருபோதும் கிடையாது. சுற்றி இருக்கின்ற உறவுகள் எப்படிப்பட்ட உறவுகள் என்று நீ முழுமையாகத்தான் தெரிந்து வைத்திருக்கின்றாய். வேறு வழியில்லாமல் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்களிடத்தில் உன்னை பற்றிய வெளிப்படையாக எல்லா விஷயங்களையும் இனிமேலாவது சொல்லுவதை நிறுத்திவிடு. என் தங்கமே, ஆறுதலுக்கு தேட வேண்டியது இவர்களை கிடையாது. ஆறுதலுக்கு யாரும் இல்லை என்பதற்காக இவர்களிடத்தில் சொல்லி மேலும் மேலும் நீ கஷ்டத்தை தேடிக்கொள்ளாதே. என் குழந்தை, உன்னுடைய மனதில் இருக்கின்ற சில எண்ணங்கள் இவர்களால் கேலியும் கிண்டலுக்கும் ஆளாகி இருக்கின்றது. இதையெல்லாம் உன்னால் செய்ய முடியுமா என்று கேட்டிருக்கின்றார்களே தவிர ஒரு நாளும் நீ இதனை செய், நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று ஒரு நாளும் நல்ல வார்த்தைகளை உனக்கு சொல்லியது கிடையாது. ஏனென்றால் இது அவர்களினுடைய பிறவி குணம். அவர்களால் இன்னொருவர் வாழ்க்கை நன்றாக இருப்பதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
என் குழந்தை, உன்னால் இவர்களை ஒதுக்கி வைக்க முடியாமலேயே இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் அம்மா சொல்வது போல இவர்களிடத்திலிருந்து நீ கவனமாக இருக்க உன்னால் நிச்சயமாக முடியும். ஏனென்றால் அது உன் கையில் தானே இருக்கின்றது. அவர்களிடத்தில் தேவையில்லாத விஷயங்களை பகிர்ந்து கொள்வதும் அவர்களின் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகி நிற்பதும் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னுடைய விஷயங்களை பற்றி பேசி சொல்லி சிரிப்பதும் உன்னால் நிச்சயமாக தடுத்து நிறுத்த முடியும். ஒரு விஷயத்தை பற்றி நீ சொன்னால்தானே அதை அவர்களால் எடுத்து மற்றவர்களிடம் சொல்ல முடியும். நீ அதனையே நிறுத்திவிட்டால் அவர்களிடத்தில் எப்பொழுதும் உன்னுடைய கஷ்டத்தை பற்றி பகிர்ந்து கொள்ளாமல் சந்தோஷமாக இருப்பது போல வெளிப்படுத்தி பார். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் தெரியும். அவர்கள் மனதிற்குள்ளும் நிறைய மாற்றங்கள் தோன்றும். என்ன கஷ்டம் இருந்தாலும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்ற எண்ணத்தை அவர்கள் மனதில் நீ விதைத்து விட்டாய் என்றால் யாராலும் உன்னை எந்த விதமான கேலியோ கிண்டல்களோ செய்துவிட முடியாது. நாம் என்ன செய்தாலும் இவர்கள் வாழ்க்கையை நம்மால் அசைக்க முடியாது. அவர்கள் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்று இவர்கள் நினைப்பார்கள். என் தங்கமே, இவர்களின் இந்த சந்தோஷமான வாழ்க்கையைத்தான் அவர்கள் எதிர்பார்க்காவிட்டாலும் இந்த தாயானவள் உனக்கு அதனை தரும் பொழுது நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நடத்துவாயானால் இவர்கள் முன்னிலையில் நிச்சயமாக என் குழந்தை நீ சந்தோஷமாக வாழ்ந்து விடுவாய். உன் வாழ்க்கையை சந்தோஷமானதாக மாற்றுவதில் என்னுடைய பங்கு அதிகமாக இருக்கின்றதல்லவா? நிச்சயமாக என் குழந்தைக்கு எது சரி என்று எனக்கு தோன்றுகின்றதோ அதை நான் செய்து கொடுப்பேன். நீயோ சரியான நபர்களை வாழ்க்கையில் தேர்ந்தெடுத்து சரியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை காப்பாற்றுகின்றேன். அவசரத்திற்கு உனக்கு தேவைப்படுகின்ற உதவியினை நான் எந்த சூழ்நிலையிலாவது உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றேன். அதனால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என்பதை மட்டும் புரிந்து கொண்டு சுற்றி நடக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் மனம் தளர விடாமல் அடுத்தவர்கள் முன்னிலையில் உன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தாமல் நீ இருந்து விட்டால் போதும். இவர்களால் எந்த நிலையிலும் உன்னை அசைக்க முடியாது. என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எல்லாமே அதன் பிறகு நல்லதாகவே நடக்கும். போலிகள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நீ சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் என்றுதான் அம்மா உன்னிடத்தில் இத்தனை நேரமும் பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நாளையும் கடக்கும் பொழுது மனதிற்குள் கஷ்டங்களையும் துன்பங்களையும் சுமக்காமல் எல்லாவற்றையும் எதிர்கொள்கின்ற சாமர்த்தியம் உனக்கு இருக்கின்றது என்ற நம்பிக்கையை மட்டும் உனக்குள் கொண்டிருந்தால் போதும். இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வெற்றி என்பது என் பிள்ளைக்கு சொந்தமானது. யாராலும் அதை உன்னிடத்திலிருந்து தட்டி பறிக்க முடியாது. ஆனால் நீயே அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்து விடாதே என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கின்றேன்.
இந்த முறை என் வாக்கை நீ கேட்டு இதன்படி நடந்து கொண்டால் இனி உன் வாழ்க்கை என்றுமே உனக்கு இன்பமாக மட்டுமே இருக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.